வணக்கம் சென்னை வேளச்சேரியில் தீபாவளி பரிசாக நூற்றி ஐம்பது குழந்தைகளை கடைக்கு நேரில் அழைத்து சென்று புது துணிகளை எடுத்துக் கொடுத்த பாஜக இளைஞர் அணி தலைவர் நமோ ஃபவுண்டேஷன் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வால் மகிழ்ச்சியில் திளைத்த குழந்தைகள் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதை ஒட்டி மக்கள் அதிக அளவில் துணிகள் மற்றும் பட்டாசு பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர் இந்த நிலையில் மற்றவர்களைப் போல வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற மற்றும் நலிந்த குழந்தைகளுக்கு உதவும் விதமாக நமோ பவுண்டேஷன் சார்பில் புத்தாடைகள் பட்டாசுகள் வாங்க ஏற்பாடு செய்யப்பட்டது அதைத் தொடர்ந்து நமோ பவுண்டேஷன் நிறுவனரும் பாஜக இளைஞரணி மாநில தலைவருமான எஸ் டி சூர்யா அவர்கள் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை ஆதம்பாக்கத்தில் உள்ள ஒரு துணி கடைக்கு நேரடியாக அழைத்து சென்று அவர்களுக்கு பிடித்த துணிகளை அவர்களுக்கே எடுத்து கொடுத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் மேலும் நாளை பட்டாசுகளும் இனிப்புகளும் வழங்கி அவர்களுடன் தீபாவளி கொண்டாடப் போவதாகவும் தெரிவித்தார் துணிகளை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் அவருக்கு நன்றியையும் தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எஸ் ஜி சூர்யா நம பவுண்டேஷன் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இது போன்ற தீபாவளி நாளில் குழந்தைகளுக்கு துணிமணி எடுத்துக் கொடுத்து உதவிகள் செய்வதாகவும் இது மட்டுமல்லாமல் இரவு பாடகசாலை கர்ப்பிணிகளுக்கு உதவிகள் போன்றவற்றை தாங்கள் செய்து வருவதாகவும் கூறினார் நான் கல்லூரியில் படிக்கும் வயதில் இருந்தே இது போன்ற உதவிகளை செய்து வருகிறேன் தீபாவளி மட்டுமல்லாமல் கிறிஸ்துமஸ் ரம்ஜான் உள்ளிட்ட பண்டிகளிலும் அந்த சமூக குழந்தைகளுடன் நான் ஆண்டுதோறும் கொண்டாடி மகிழ்வேன்

என்னடா சாதுஜி புடிச்சதா தேக்குதுடா அண்ணா இந்த பக்கம் திரும்புங்க இந்த பக்கம் திரும்புங்க

ಅಲ್ಲೋ ಚುಕ್ ಟ್ರೈಲ್ ಮಾಡ್ತಾವೋ ನಾವು ವೇಟ್ ಮಾಡಿ ನೋಡಿ ಫೋಟೋ அனைவருக்கும் வணக்கம் வருகின்ற இருபதாம் தேதி தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க தீபாவளி கொண்டாட்டங்கள் தயாரிங்களில் சென்று கொண்டிருக்கின்றன இன்று நமது வேளச்சேரி தொகுதியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள பிள்ளைகளோடு இங்கே வேலச்சேரியில் இருக்கக்கூடிய பாத்திமா ரெடிமேட் கரைக்கு வந்திருக்கிறோம் இங்கே அவர்களுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்குவதற்காக வந்திருக்கிறோம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு குத்தாடைகளை வாங்கி நாளை மதியம் இவர்களோடு சேர்ந்து அடையாறில் தீபாவளி கொண்டாட இருக்கிறோம் இது தொடர்ந்து கடந்த ஐந்து வருடங்களாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் இந்த வருடமும் அதே போல குழந்தைகளோடு வந்திருக்கிறோம் இவர்களோடு தொடர்ந்து இந்த தீபாவளி மட்டுமல்லாமல் பல்வேறு விஷயங்களில் மாலை டியூஷன் சென்டர்கள் தையல் பயிற்சி கொடுப்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு உதவிகள் செய்வது இது போன்ற பல நலத்திட்ட உதவிகளை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம் அதன் ஒரு பங்காக தீபாவளி கொண்டாட்டத்திற்கும் இன்று இங்கு வந்திருக்கிறோம் இந்த தீபாவளி வர்தா வருடம் நூறு நூத்தி ஐம்பது பேர் கணக்கிற்கும் இந்த வருடம் மொத்தம் நூத்தி ஐம்பது குழந்தைகள் இந்த நூத்தி ஐம்பது பேருக்குமே வந்து அவர்களுக்கு தேவையான புத்தாடுகளை வாங்கி கொண்டிருக்கிறோம் நாளை அந்த கொண்டாட்டங்கள் நடைபெறும் போது புத்தாடுகளோடு பட்டாசு இனிப்புகள் போன்றவற்றையும் வழங்க இருக்கிறோம் அது முதல்ல இருந்து கல்லூரி படிக்கும் போது இருந்து எங்களுடைய நமோ பவுண்டேஷன் மூலமா தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும் அதன் ஒரு பகுதி தான் தீபாவளி எப்பயுமே மக்களோடு கொண்டாடணும்னு ஒரு ஆசை அதனுடைய ஒரு பகுதியாக தான் இது பண்றோம் சார் தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயம் தீபாவளி மட்டும் இல்ல பொங்கல் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளும் இதே போன்று ஒவ்வொரு பகுதி குழந்தைகளோட கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கும் தீபாவளிக்கு வந்து பட்டாசரி வந்து ரெண்டு மணி நேரம்